இப்போ நாம் நின்றுக்கு இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா பேட்டை திடல்னு சொல்லுவாங்க. அதாவது அபிராமம் ஆரம்ப பள்ளியோட உள் வளாகம் தான் இது. பள்ளி கட்டடம் இந்த ஏரியாவில் இருக்கிறனால தண்ணி ஃபுல்லாக இந்த மாதிரி வந்தாலே எப்பயுமே விடுமுறை விட்டுருவாங்க. இப்போ இன்றைக்கி வந்து கவர்மெண்ட் விடுமுறை விட்டுருக்கிறதுனாலையும் பள்ளிகளுக்கு யாரும் வரலை. தொடர்ந்து மழை வேற அதிக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆமாம், இங்கே பாருங்கள், இங்கே உள்ள ஏரியாவில் உள்ள தண்ணி ஃபுல்லாமே எல்லாமே இங்கே தான் வருது. ஆமாம், அந்த பகுதியில் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இப்போ நாம் பார்த்துக்கிருக்கிறது பேட்டை நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்கள், இங்கே உள்ள சுற்று வட்ட தண்ணி ஃபுல்லாக எங்கே வந்துருச்சுன்னா இது இங்கே இருந்தாங்க வருது. அதி கனமழையின் காரணமாக தெருக்கள் ஆட்களின்றி வெறிச்சோடி காணப்படுகின்றது.